ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பயிற்சி 3.3 நான்காவது வினா பார்க்கலாமா? அதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ வந்து நம்ம P of x Q of எக்ஸ்னு சொல்லிட்டாங்க. இந்த இரு பல்லுறுப்பு கோவையில் வந்து நமக்கு மீச்சிமா மீப்போவா கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுமே நம்ம கொடுத்துட்டாங்க. ஒரு இதில் நம்ம வந்து P of x Q of x கண்டுபிடிக்கணும், இன்னொரு இதில் நம்ம வந்து P of X கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம வந்து மீச்சிமா மீப்போவாலாம் எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம ஒரு ஃபார்முலா வச்சு கண்டுபிடிப்போமா? என்ன ஃபார்முலா நம்ம கண்டுபிடிப்போம்? F of x into g of x into g of x is equal to மீச்சிமா into மீப்போவான்னு சொல்லுவோம்ல, மீச்சிமா into மீப்போவா. இங்க மீப்போவா மீப்போமாண்டாலும் மீச்சிமாண்டாலும் ஒண்ணுதான். ஓகேவா? நம்ம எது வேணா எழுதிக்கலாம். இப்ப எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இங்க என்ன கொடுத்துருக்காங்க? P of x into Q of எக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? அப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் வர இடத்துல நம்ம என்ன எழுதிக்கலாம்? P of x into Q of x. இந்த ரெண்டு இதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம். நம்ம வந்து இது ரெண்டு இதையும் நம்ம பெருக்கணும்னா மீச்சிமா மீப்போமாவையும் பெருக்கி வர ஆன்சர் நமக்கு சமமா இருக்கும். அப்ப நம்ம மீச்சிமா இன்டு மீப்போவா. இப்ப நமக்கு முதல் சம்ல நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? Q of x தானே கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த இது நமக்கு கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதை இங்கேயே வச்சுக்கலாம். நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? மீச்சிமா கொடுத்துட்டாங்க தானே. மீச்சிமா அல்லது இதை என்ன சொல்லலாம்? மீப்போமா, மீப்போவா. லாஸ்ட் மடங்குன்னு வரும். மடங்குன்னு வந்துச்சுன்னா நமக்கு மீச்சிமா அல்லது மீப்போவான்னு ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த P of X வந்து இப்போ நமக்கு என்ன டேர்ம்ல இருக்கு? P of X வந்து டிவைட் பை 1ன்னு இருக்க டேர்ம்ல இருக்கா? அப்போ இங்கிட்டு வரும்போது நமக்கு எப்படி வரும்? 1 by P of எக்ஸ்னு வரும். இங்கே மல்டிபிகேஷன்ல இருக்குது, இந்த சைடு வரும்போது நமக்கு என்னவா வரும்? வகுத்தல்ல வரும். இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது நமக்கு வகுத்தலா வரும். அப்ப Q of X தானே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப இதை எப்படி எழுதிக்கலாம்? Q of X கண்டுபிடிக்கணும். நம்மளோட மீச்சிமா என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? மீச்சிமா வந்து a power 3 minus 10 a square plus 11 a plus 70 into நம்மளோட மீப்போவா என்ன கொடுத்துருக்காங்க? மீப்போவா a minus 7 வகுத்தல் P of X நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? a square minus 12a plus 35. இப்போ மேலே உள்ள இப்போ கீழே உள்ள டேர்ம்ல நமக்கு 3 இது இருக்கா? நம்ம ஈஸியாக வந்து காரணிப்படுத்திடலாம். ஆனால் மேலே உள்ள டேர்ம்ல நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு 4 இது இருக்கு. அப்போ இதை எந்த முறையில் நம்ம காரணிப்படுத்தலாம்? ஃபர்ஸ்ட் மேலே உள்ளதை நம்ம காரணிப்படுத்த பார்க்கலாமா? மேலே உள்ளதை நம்ம காரணிப்படுத்துனோம்னா இது வந்து அந்த இப்போ a power 3 minus 10 a square plus 11a plus 70. இந்த ஏன்ற இந்த ஏன்ற மாறிலியே இந்த ஏன்ற மாறிக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை மட்டும்தான் எழுதணும். அப்ப இங்க 1 இருக்குன்னு அர்த்தம் தானே நமக்கு. எதுவும் கொடுக்கலன்னா நமக்கு 1 இருக்குன்னு அர்த்தம் தானே. ஸோ இந்த 1 எழுதிக்கலாம். இங்க என்ன இருக்கு? -10. இங்க என்ன இருக்கு? +11. இங்க என்ன இருக்கு நமக்கு? 70. அப்ப இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? டானா வகுத்தல் முறையில் எழுதலாமா? இதுல எழுதணும்னா நமக்கு வந்து இந்த இதை வந்து நம்ம காரணிப்படுத்த போறோம் தானே. இப்ப நமக்கு 7ஆல நம்ம போடலாமா? 7ஆல போட்டோம்னா இதை நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் 0 போட்டுறணும். அப்ப இங்க 1ஆல நம்ம பெருக்கி எழுதணும்னா ஓரேல் 7, -10 இங்க +7 தானே நமக்கு வரும். அப்ப -10 + 7, -10ல நமக்கு 7 போச்சுன்னா என்ன வரும்? 3. பெரிய நம்பரோட குறி என்ன நமக்கு? மைனஸ். அப்ப மைனஸ் போடணும். அப்ப 7 3 21 இங்க பெருக்கணும். ஃபர்ஸ்ட் இதை வச்சு பெருக்கணும், பெருக்கி இங்க போடணும். அடுத்து ரெண்டாவது இதை வச்சு இங்க பெருக்கணும். 7 3 21. என்ன 21? -21. 21 11. 21 நமக்கு 11 போச்சுன்னா என்ன வரும்? 10. என்ன 10? பெரிய நம்பரோட குறி நமக்கு என்னது? மைனஸ். ஸோ -10. 10 பைத்தேல் 70. என்ன 70? -70. இது நமக்கு 0 ஆயிருமா? இது 0 ஆகுறதுக்கு என்ன நம்பர் இங்க போட்டா நமக்கு கடைசி இது 0 ஆகுமோ அந்த நம்பர் தான் நம்ம கண்டுபிடிச்சு போடணும். இப்ப இதை தான் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இந்த இதையும் நமக்கு அதே மாதிரி கண்டுபிடிக்கலாமா? இதே மாதிரி இந்த இதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க எப்படி எழுதலாம்? இதை வந்து ஸ்கொயர்டா நம்ம ஒரு இதை கேன்சல் பண்ணியாச்சு தானே. அப்ப இது ஸ்கொயர் -3a -10 இது ஒண்ணு கிடைச்சிருக்கு. இங்க நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? நம்ம ஏவோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சோம், 7ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? நம்ம இப்ப 7 ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டு வந்தோம்னா +7 என்னவாயிடும்? -7 ஆகிடும். ஈக்குவல் டு 0 ஆயிடும். அப்ப நமக்கு இது ஒரு டேர்ம் இது ஒண்ணு கிடைச்சிருக்கு. இங்க இதையும் நம்ம மறந்துடக்கூடாது எழுதுறதுக்கு. ஏன்னா இதை வச்சுதானே நமக்கு இது வந்துச்சு, இதை காரணிப்படுத்தி தானே எழுதுறோம். அப்ப இந்த இதையும் நம்ம காரணிப்படுத்தலாம், இதே முறையிலையும் காரணிப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எப்பயுமே எப்படி கண்டுபிடிப்போம்? -10க்கு காரணி கண்டுபிடிப்போமா? -3ன்னு கிடைக்கணும். இப்ப இதுக்கு நமக்கு -3ன்னு கிடைக்கணுமா? இங்க -10 இருக்கு. -10 இங்க மைனஸ் வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? 1 பிளஸ் 1 மைனஸா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்பனா நம்ம ஐ ரெண்டா 10ன்னு எழுதலாமா? ஆனா பெரிய நம்பரோட குறி என்னவா வரணும்? மைனஸா வரணும். அப்ப ஐ ரெண்டா 10. 5ல நமக்கு 2 போச்சுன்னா என்ன வரும்? -3 வந்துருமா? அப்ப இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏ பிளஸ் 2 ஏ மைனஸ் 5ன்னு எழுதிக்கலாமா? இதை அப்படியே எழுதிக்கோங்க, ஏ மைனஸ் 7. இப்ப நம்ம இது எதை காரணிப்படுத்தி எழுதியிருக்கோம்? இந்த ஒரு டேர்ம் தானே நம்ம காரணிப்படுத்தி எழுதியிருக்கோம். அடுத்து நம்ம எதை காரணிப்படுத்தணும்? இது காரணிப்படுத்துதல். இது நீங்க தனியா எழுதணும்னு இல்ல.
அதாவது எதை எதை காரணிப்படுத்தணுமோ அதெல்லாம் இங்கே காரணிப்படுத்தி எழுதணும். அடுத்து என்ன இருக்கு? a² minus 12a plus 35. இதை காரணிப்படுத்தலாமா? இதை அப்படியே தான் எழுதணும். இதை நம்ம காரணிப்படுத்தி எழுதுவோமா? என்ன இருக்கு? a² minus 12a plus 35. இப்போ நம்ம 35க்கு காரணி கண்டுபிடிச்சோம்னா பிளஸ் வந்திருக்கு, ஆனா இங்க மைனஸ் வந்திருக்கு பாருங்க. இங்க மைனஸ் வந்திருக்கா? அப்புறம் நமக்கு என்ன பண்ணணும்? ரெண்டுமே நமக்கு மைனஸா இருக்கு. ஆன்சர் -12. இங்கே மைனஸ் வரணும். இது ரெண்டுமே மைனஸ் வரும். அப்பனா நமக்கு இங்க ரெண்டை கூட்ட போறோம். அப்ப ஐஏலா 35ன்னு போடலாமா? இங்க பிளஸ் வந்துச்சுன்னா நம்ம என்ன போடணும்? இங்க பிளஸ் வந்து இங்க மைனஸ் வந்தா ரெண்டுமே நமக்கு மைனஸ் தான் போடணும். அப்ப ஐஏலா 35, ரெண்டையுமே நம்ம கூட்டினோம்னா என்ன வரும்? -12 வந்துருமா? அப்ப இதை நம்ம எப்படி காரணிப்படுத்தி எழுதலாம்? a - 5 a - 7ன்னு எழுதிக்கலாமா? இப்ப நம்ம காரணிப்படுத்தி கண்டுபிடிச்சிருக்கோம்ல ஆன்சர், இத நம்ம மேல உள்ள இதுல இதுல போடலாமா? நம்ம இங்க இதுக்கு காரணி கண்டுபிடிச்சோமா, அதையும் கீழே உள்ளதுக்கு காரணி கண்டுபிடிச்சதையும் நம்ம எழுத போறோம். நம்ம மீச்சிமாவை காரணிப்படுத்தி எழுதியாச்சு, பி ஆஃப் எக்ஸையும் காரணிப்படுத்தி எழுதியாச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கியூ ஆஃப் எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்ப இது வந்து மீச்சிமா காரணிப்படுத்தினது, இது வந்து மீப்போவா நம்ம கொடுத்திருந்தாங்கல்ல, இது காரணிப்படுத்த தேவையில்லைன்னு சொன்னோம்ல. இது கீழே உள்ளது வந்து நமக்கு பி ஆஃப் எக்ஸ். இப்போ எது எது நமக்கு சேமா இருக்கோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாமா? மேலேயும் கீழேயும் எது சேமா இருக்கோ அதுதான் கேன்சல் பண்ணணும். இப்போ வந்து இங்கே a - 7 இருக்கு, இங்கேயும் நமக்கு a - 7 இருக்கா? இங்கே a - 5 இருக்கு, இங்கே a - 5 இருக்கு. இங்கே நம்ம மேலே பெருக்கல்ல இருக்க நாட்டி நம்ம அப்படியே இது பண்ணலாம். இதே நமக்கு கூட்டல்ல இருந்துச்சுன்னா நம்ம இங்கே உள்ளதை நம்ம என்ன பண்ண முடியாது, கேன்சல் பண்ண முடியாது. இப்போ பேலன்ஸ் நமக்கு என்னென்ன இருக்கோ அதுதான் நம்மளோட q of x. A + 2 இருக்கு, பேலன்ஸ் என்ன இருக்கு? a - 7 இருக்கு. அப்ப நம்மளோட q of X இதுதானே நம்ம கண்டுபிடிக்க சொன்னாங்க. நம்மளோட q of x answer என்ன? A + 2 into a - 7. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு q of x கண்டுபிடிச்சாச்சா? செகண்ட் நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? பி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு q of x கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த எஃப் இந்த மீப்போவா இந்த மீச்சிமாவை நம்ம எடுத்து சுருக்க பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம தனித்தனியாக கூட சுருக்கிக்கிட்டு அப்புறமாட்டி நம்ம கேன்சல் பண்ண பார்க்கலாம். இப்போ நம்ம செகண்ட் சம்ல நமக்கு மீச்சிமா கொடுத்துருக்காங்க, மீப்போவா கொடுத்துருக்காங்க, q of X கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி ஆஃப் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம மீச்சிமாவை எப்படி சுருக்கலாம்னு பார்க்கலாமா? இது வந்து 3 இதாக இருக்கா? இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம்? இது வந்து ஸ்கொயர்டை மட்டும் 3 இதுலையுமே காமனாக எடுத்துக்கலாமா? அதாவது ஸ்கொயர்டை மட்டும் வெளியே எடுக்கிறோம். ஓகேவா? ஸ்கொயர்டை மட்டும் வெளியே எடுத்தோம்னா இல்லை நான் எக்ஸ் பவர் 4ன்னு இருக்கு. அப்போ நம்ம இதுல பாதி எடுக்கிறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இல்லை 2 எடுக்கிறோம்னா 2 ரெண்டா நமக்கு 4 பிளஸ் இதை 2 பவரை வந்து 2 எடுத்துடுறோம்னா நமக்கு அடுக்கு 2 வெளியே எடுத்துடுறோம். வெளியே எடுத்துட்டோம்னா இது 2 அடுக்கும் நமக்கு வெளியே காமனா வந்துடும். அதே மாதிரி ஒய்யுக்கும் 2 2 4. இந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா ஒன்று இதை ப்ளஸ்ஸாகவும் ஒரு இதை மைனஸாகவும் எழுதணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது x square plus x y plus y ஸ்கொயர்னு ஒரு தடவையும் x square minus x y plus y square அப்படின்னு ரெண்டாவது தடவையும் எழுதணும். ரெண்டு இது எழுதணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ மீப்போவா எதுவும் பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மீச்சிமா மீப்போவா நம்ம இந்த இதில் கேன்சல் ஆகிடும், அதனாட்டி அதை அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு q of x எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? இது வந்து எக்ஸின் அடுக்கு 4ன்னு இருக்குது. நம்ம வந்து இதை மேலே உள்ள இதில் எப்படி ஸ்கொயரை மட்டும் வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி இதுலேயே ஸ்கொயர் எடுக்கலாமா? எதுக்காக இதை நம்ம எடுக்கிறோம்? இங்கே ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இதை நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா நமக்கு இது வகுத்தல்ல வரும்போது நமக்கு கேன்சல் ஆகிடும். அப்போ இதை ஸ்கொயர்டை மட்டும் வெளியே எடுத்துக்கோங்க. ஸ்கொயர்டை மட்டும் வெளியே எடுத்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் இங்கே ஒய் ஸ்கொயர்ட். ஸ்கொயர்டை மட்டும் தானே வெளியே எடுக்கிறோம். ரெண்டடா நமக்கு என்ன வரும்? 4 வந்துடும். இந்த இது நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இது நம்ம மேலே எழுதியிருக்கோம்ல அந்த மாதிரி இருக்கா? அப்போ இதை இங்கே நடுவில் கூட எழுதிக்கோங்க, minus x y plus y squared. இது எப்படி இருக்கு? அதே மாதிரி நமக்கு a square minus b square ஃபார்முலால இருக்கா? இது எப்படி எழுதலாம்? ஒன்று ப்ளஸ்ஸாக எழுதணும், ஒன்று மைனஸாக எழுதணும். அப்போ இதை ஒன்று ப்ளஸ்ஸாக எழுதிக்கலாமா? இதை ஒன்று ப்ளஸ்ஸாக எழுதணும்னா ஏ இருக்கிற இடத்துல நம்ம என்ன போடணும்? எக்ஸ் ஸ்கொயர் போடணும். பி இருக்கிற இடத்துல ஒய் ஸ்கொயர் போடணும். இந்த ரெண்டையும் தான் போடணும். அப்போ x square plus y square ப்ளஸ்ஸாக ஒரு டேர்மும் x square minus y square மைனஸாக ஒரு டேர்மாவும் எழுதிக்கணும். எதுக்காக இப்படி எழுதியிருக்கோம்? இது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாமா? வகுத்தல்ல வரும்போது இதையும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த டேர்மு அப்படியே எழுதிடணும், x square minus x y plus y square. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி ஆஃப் எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறத இங்கேயே வச்சுக்கோங்க. மீச்சிமா வகு பெருக்கல் மீ போவா வகுத்தல் கியூ ஆஃப் எக்ஸ் பெருக்கல்ல இருக்கிறது இங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல வந்துடும். நம்ம மீச்சிமா எல்லாத்தையும் எதுக்காக சுருக்கி கண்டுபிடிச்சோம்? இந்த இடத்துலயே போட்டும் நம்ம சுருக்கி எழுதலாம். இதே நம்ம எழுதும் போதும் சுருக்கி எழுதிக்கலாம். இப்ப நம்ம மீச்சிமா என்ன? மீச்சிமா இங்க எழுதிருக்கோமா கடைசியா கண்டுபிடிச்சு, அதான் நம்மளோட மீச்சிமா. X square plus y square into இது ஒன்று எழுதிருக்கோமா, x square plus x y plus y square into x square minus x y plus y square into மீப்போவா என்ன நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, நம்ம அதை எதுவுமே பண்ணலை. X square minus y square அது அப்படியே தான் இருக்குது, அதை எழுதியாச்சு. நெக்ஸ்ட் கீழே என்ன நம்ம கியூ ஆஃப் எக்ஸ் எப்படி கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் ஸ்கொயர்ட் கீழே என்ன கண்டுபிடிச்சோம்? X square plus y square into ஒன்று ப்ளஸ்ஸாக ஒன்று மைனஸாக எழுதணும் தானே. எதுக்காக எழுதணும்? இங்கே நம்ம கேன்சல் ஆகிடும் பாருங்களேன்.
X square minus x y plus y squared. இப்போ நம்ம எதை எதை கேன்சல் பண்ணலாம்? X square plus y square இங்கே இருக்கா? ஸோ இது கேன்சல் ஆகிடும். X square minus y square இங்கே இருக்கா? இதுவும் கேன்சல் ஆகிடும். இதை பார்த்தீங்கன்னா x square minus x y plus y square, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுமா? அப்போ நம்மளோட பி ஆஃப் எக்ஸ் என்ன? எது எது கேன்சல் ஆயிடுச்சோ அது போக பேலன்ஸ் என்ன இருக்கோ அதுதான் நம்மளோட P of x. X square plus x y plus y squared, இதுதான் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. அப்போ நம்மளோட பி ஆஃப் எக்ஸ் என்ன? இதுதான். சம்ஸ் எல்லாம் புரிஞ்சுதா? சம்ஸ் எல்லாம் புரிஞ்சுச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. புரியலைன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.